ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிர் வச்சு கறி தான் பண்ண போகிறோம். கறி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாயை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ஆயில் சூடானதும் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி சேர்த்துலாம். ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி சேர்த்துலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இது கூட 3 தக்காளியை கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட 1 கப் அளவுக்கு பச்சை பயிரை கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கிறேன். இப்போ பச்சை பயிர் சேர்த்துடலாம். பச்சை பயிர் வேக வச்ச தண்ணி 1 கப் அளவுக்கு சேர்த்துடலாம். எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். எக்ஸ்ட்ரா ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷமாக நல்லா வெந்து ரொம்ப ஹெல்த்தியான பச்சை பயிர் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். இந்த பச்சை பயிர் கறி சாத்தோட சேர்த்து வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தியோட சைடு வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை.